வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா குழம்பு வடாம் பண்ண போகிறோம். காராமணி உளுத்தம்பருப்பும் போட்டு குழம்பு வடாம் பண்ண போகிறேன். இது ஒரு அழகும் ஒரு பிடிச்சும் கா காராமணி இருக்குது. இதை நான் போட்டுருக்கேன். காராமணி வந்து சிவப்பு காராமணி ஊற போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா களைஞ்சுன்ட்டேன். இதில் வந்து கல் இருக்கும், பார்த்து நல்லா களைஞ்சிக்கோங்க. இதை வந்து தண்ணி ராத்திரி இப்போ நான் ஊற போட்டுட்டேன். பண்ணியிருக்கேன்னா இது வந்து ஒரு அரை அழாக்கு உளுந்து இதை தனியாக நான் வச்சுக்க போகிறேன். காலம்பரை எழுந்த உடனே நான் தண்ணி ஊற்றிட போகிறேன். காராமணி நல்லா ஊறி எடுத்து காலம்புறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒன் ஹவர் ஊறிண்டா போதும். அது இதை நல்லா களைஞ்சி காராமணியோடு சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ வந்து இந்த காராமணியும் உளுத்தம்பருப்பும் நல்லா ஊறி எடுத்து மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். நல்லா கலராக இருக்கும், அதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் மஞ்சள் பொடி எடுத்துகிட்டு இருக்கேன். பெருங்காய கட்டி, உப்பு, இதை முதல்ல போட்டுக்கலாம், மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த ஒரு பிடி காராமணி போட்டுக்கிறேன். இதில் இந்த உளுத்தம்பருப்பையும் போட்டு இந்த மிளகா வத்தெல்லாம் மசியணும் இல்லையா, ஒரு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு காராமணி போட்டு ஒரு சுற்று சுற்றின்ட்டு அப்புறம் உளுத்தம்பருப்பையும் போட்டு கொஞ்சம் நேரம் நேரம்னு அரைக்கணும். நான் பதம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து மாவு நல்லா நல்லா நர நரன்னு அரைச்சிருக்கேன் நான். இப்போ என்ன பண்ணிக்கலான்னா, இப்போ நல்லா எல்லாம் கலந்துன்றது, உப்பு காரம்லாம் நல்லா கலந்துன்றது. இதை வந்து குழம்பு நான் இட போகிறேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கிள்ளி வைக்க போகிறேன். நான் குழம்போட ஜோராயிட்டாச்சு. நல்லா வெயிலில் காயட்டும். நல்லா காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா நல்லது. அதுக்கு மேலே வச்சுருந்தா அடிக்கடி கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்துக்கணும். பருப்பு இல்லையா, பருப்புக்கெல்லாம் பூ இந்த சின்ன சின்னதாக பூச்சியெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இது அரிசி வடை மாதிரி கிடையாது. இன்றைக்கி நான் வெத்த குழம்பு பண்ணியிருக்கேன். இதில் வந்து நாலு குழம்பு வடை வறுத்து போட போகிறேன். இது வெத்த குழம்புக்கு தான் இல்லை, கீரை மசிச்சா அதில் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தயிர் பச்சடி பண்ணால் அதில் போட்டுக்கலாம். கூட்டுலலாம் ரொம்ப ஜோராக இருக்கும், பொரிச்ச குழம்பு கூட்டுலலாம்.
இல்லை பண்ணும்போது இந்த குழம்பு வறுத்து போட்டால் ரொம்ப ஜோராக இருக்கும்.
இந்த
அதுவும் பாவக்காய் பெட்டிலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லோரும் பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்க. மீண்டும் இன்னும் ஒரு Suvit Vibes சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.